நான் சூரிய குலத்தில் வந்த நான் சூதுகளை கற்றுணர்ந்த நான் மங்களம் ஸ்ரீராமச்சந்திரனா.
எல்லாத்துக்கும் இவர் ஆடுவார். இளந்தமிழ் நாடகப்பா, அதெல்லாம் போக மாட்டார்.
ஐயா குலகுரு வசிஷ்டரும் ஐயா கூறிய வித்தைகளை
பையன் இது கேமரா மட்டும்தான்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கரெக்டாக சரி பண்ணி கொடுக்கும்.
ம்
ஸ்ரீராமச்சந்திரரும்
சார்ஜர் ஃபுல்லாக ஏற்றிக்கிங்க.
ஒரு புள்ளி இருந்தால் கூட குழந்தை புள்ளி
சார்ஜர் ஏறிக்கிட்டே இருக்குது.
மாதவா
பகவானே.
அகில உலகமெங்கும்
விடிய விடிய ஏறிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ
ஃபுல்லாகிறது இறங்கிட்டே இருக்கும்.
போற்றுபடியாகிய எமது பெயர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ஆ ஆ ஓ, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ராமச்சந்திரன் மூர்த்தி.
வாஸ்தகம்.
சரி சரிங்க.
ராமா ராமச்சந்திரா, உன் பெயரும் ராமச்சந்திரன்.
ஆமா, ராமச்சந்திரா. ஆ ஆ அன்னை, தாய் தந்தை.
உன்னை ஈன்ற அன்னையார் என் தந்தையார் சொல்கிறேன்.
ஆ
என்ன பத்து மாதம் தான் சுமந்து
என்ன இது இப்படி வராரு?
என்ன பத்து மாதம் தான் சுமந்து
தெளிவாக பாடுறாங்க.
என்ன பாங்குடனே பெற்ற மாதா
ம் அப்படியே மெதுவாக புதன்கிழமை ஒன்றாந்தேதியா லீவ் ஆடுமா?
ஐயா தாயாரு கோசலையா
சாவலையா?
என் அன்பு தந்தை தசரத மாமன்னர்.
வேறு
போன் போடுறேன்.
ஐயா தவமா தவம் இருந்து நான் தவத்திலே உதித்த பாலன். அன்பா, என் தந்தை தசரத சக்கரவர்த்தி, என் தாயார் கோசலைக்கு ராமனும், கைகைக்கு பரதனும், சுமத்திரைக்கு லக்ஷ்மணர் சத்ருக்கர். இப்படி உடன்பிறப்புகள் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கன். இப்படி நான்காக அவதாரம் அளித்தாலும் அவதரித்தாலும் நண்பா ராமா, என்னை பார்த்தால் ஒரு நாட்டை அரசன் போல் தோற்றமளிக்கிறது. நாடாளும் அண்ணா ஆஜமான காலகத்துல மரபில் தெரிஞ்சிருக்கிறீங்களே, நீங்க நாடு எந்த நாடு கேட்கிறேன். கேட்கறீங்க.
ஆமாங்க.
ஐயன் ஆண்டு வரும் ஐயா என் நாடு அதுங்க அழகானே என் மாதவ வரநாடு. ஆமா சாமி. ஐய கற்புடைய ஐய மாதர் எல்லாம் ஐய கணவனையே
கையை பிடி.
கையை பிடிக்கிட்டு அதுக்கா என்ன ஆளுங்க போகிறாங்கன்னு கை பிடிக்காது.
நண்ப பழங்குடாடி. ஐயா ஆண்டு வரும்.
ஐயா கற்புடைய நண்பா மாதரெல்லாம்
வேற பாருங்க, பைத்தியக்கிட்டு வருது.
மாதரெல்லாம் ஐயா காவனைய சுவாமி வணங்கு நாடு
வேற எடுத்து எடுத்து போட உக்காந்து.
உலகம். என்ன அம்மா
என்ன?
உடைய மாதர் காலை எழுந்தவுடன் கணவன் திருவடியை வணங்கி ஓட்டக்கூடிய ஒரு புண்ணிய தேசம் குடகிரி அயோத்தி மாநகரம்.
உடகிரி அயோத்தி மாநகரம்.
வாஸ்தகம் அறம் என்னும் தர்ம தேவதை சாட்சியாய் எழுந்துள்ள தேசம் அயோத்தி.
சரி சரி.
எந்த அயோத்தி? இன்று ராமருடைய பிரச்சனை கோயில் புண்ணிய ஸ்தலம். ஏறாத ஐம்பது ஆண்டு காலங்களாக ராமர் தீர்த்த புண்ணிய பூமி அயோத்தி.
சரி.
அயோத்தி ஆளக்கூடிய தசரபுத்திர ராமா, இந்த ஆரண்யமான கானகத்துக்கு ஏன் சென்றாய்? அப்பா, ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கர் இப்ப நாங்க அவதாரம் எடுத்து அயோத்தியில் இருக்கும் பொழுது எங்களை தேடி யாரு வருகிறார்? விஸ்வாமித்திர மகாரிஷி வருகிறார். வந்த உடனே என் தந்தை அணுகி, தசரத மாமன்னரே, உன் தமையனாகிய மூத்த தமையன் ராமனை லக்ஷ்மணையும் என்னோட அனுப்பி வை கானகத்துக்கு என்று கேட்கிறார்.
ஆமாம் லட்சுமி.
சில ஆண்டுகால பிள்ளைகளாக பெற்ற ராமனையும் லக்ஷ்மணையும் எனபரியாய தந்தை ஆகாது என்று எச்சரிக்கும் பொழுது சொல்கிறார் யாரு? குலகுரு வதிஷ்டர். மாமன்னா, விஸ்வாமித்திர மகாராஜனை நம்பி அனுப்பி வைங்க, நன்மையோடு புகழும் என்றார். அதே பிரகாரம் விஸ்வாமித்திர மகாரிஷியோட கானகம் சென்றோம். இந்த ராமனும் லக்ஷ்மண பெருமாளும் கானகத்துல தாடகி ஒரு பெண் முனிவர் செய்யக்கூடிய யாகத்தை எல்லாம் தான் சோரம் என்று மூத்திரத்தை விட்டு அடைக்கிறார், யாகத்தை கலைக்கிறார். அன்னவளை சங்காரம் செய்ய முடியாத அழைத்தார். அப்பொழுது முதல் முதல்ல அவர் கற்றுக் கொடுத்த பானத்தை ஒரு சாதாரண பெண்மேல் போடுவேன் என்று நான் யோசித்தேன். அப்படி சொல்கிறார் விஸ்வாமித்திரர், எய்வா ராமா என்கிறார். அப்படி தாடை சங்காரம் செய்த பிறகு ஒரு கல்லால் அகலிகையை என் பாதம் பட்டவுடனே பெண்ணானார். அங்கு எங்கே சென்றேன்? விஸ்வாமித்திர மகரிஷி துணையோடு மிதிலைக்கு சென்றேன். மிதிலையில ஜனகனுடைய மகளாகிய சீதா பிராட்டியரை வளையாதை வில்வளைத்து வஞ்சியரை மாலையிட்டேன். அங்கிருந்து அழைத்து வந்தார் அயோத்திக்கு. அப்படி வந்த பிறகு என் சிற்றன்னை கையில் வார்த்தை பிரகாரம் இந்த அயோத்தி நகரத்துக்கு எனக்கு பட்டாபிஷேகம் கட்ட என் தந்தை எத்தனித்தார். பட்டத்துக்குரிய மகன் மூத்த மகன் என்று அதை யோசிக்காத கூலியுடைய வார்த்தை கேட்ட மந்தாரி கூலிய வார்த்தை கேட்ட என் சிற்றன்னை கையம்மன், ராமா நீ வனவாசம் போகணும், பதினான்கு ஆண்டு வனவாசம், நீ கானகம் போகணும், என் மகனாகிய பரதன் நாட்டாளும் என்று என்னோட சத்தியம் கேட்கிறார். யார்? அன்னை கைகை. அன்னை கையில் வார்த்தை பிரகாரம் இந்த ராமனும் லட்சுமணனும் சீதையும் சென்றோம் ஆரண்யமாம் கானகம். போற வழியில ஒரு ஓடம் ஓட பம்பா நதிக்கரை, அங்கே குகனோட உதவியை கண்டு அப்பா சென்று ஆரண்யமான கானகத்துல நாங்கள் படுக்க பரதலை அமர்த்தி சீதையும் நானும் லட்சுமணனும் காலங்கழித்தோம். அப்படி காலங்களுக்கு தருவாயிரில் ஒரு நாள் ஒரு தினம் எங்க பன்னத்தாலை முன்பதாக ஒரு மாயமான் விளையாட, மாயமான் விளையாட என் தேவியாய் சீதையம்மன், சுவாமி இந்த மாயமானை இப்படி தருவாய் என்ற நேரத்தில் கேட்க உற்றுநோக்கி பார்த்தேன்.
விளையாட
இது உண்மையான மான் அல்ல, இந்த மாயமான். இந்த மானால ஒரு பெருத்த விபத்து ஏற்படும் என்று யோசித்து உரைத்தேன். பெண் புத்தி பெண் புத்தி கேட்கவில்லை சீதையம்மன். அதனால நான் மானப்பரிசு துரத்தி சென்று போகும் பொழுது லட்சுமணனை அழைத்து, லட்சுமணா பதனம் கானகத்துல தன்னன் தனிமையில சீதையம்மனுக்கு ஏதாயிலும் ஆபத்து ஏற்படும் என்று நான் உரைத்து விட்டு புறப்பட்டேன். மானை துரத்தி மான் போகிற வேகத்துல அங்கும் இங்கு ஓடியது. ஓடும் பொழுது என்னால் துரத்தி செல்ல முடியவில்லை. என் குழந்தை பானத்தால அந்த மான்மீது பானவிரோகம் செய்தேன். அந்த மாயமானாக மானாக இருந்தது. என்ன ஆனது?
என்ன ஆனது?
ராமா அபயம், சீதா அபயம், லக்ஷ்மணா அபயம் என்று அபய குரலோடு மண்மேல் சாய்ந்தது.
சரி,
சாய்ந்தது பார்த்தால் மானாக இருந்தது யாரு?
யாரு?
மாரிசன், அந்த தாடையினுடைய மகன் மாயமானாக வந்தவர்.
மாரிசன்.
அதை கேட்ட சீதையம்மன், லக்ஷ்மணா ராமரானுக்கு ஆபத்து, புறப்படு புறப்படு என்று எச்சரிக்க, உலகத்தில் கல்லுக்கு அளவு இருந்தாலும் ராமர் சொல்லுக்கு அளவு வராது, என் அண்ணனாய் ராமபிரானுக்கு ஆபத்து ஏற்படாது என்று எத்தனை முறை யசோதை பெருமாள் எடுத்து ஓதியும் இறப்பார் பிள்ளை இருப்பார் கெடு என்று சீதையம்மன் உரைக்க, அதே பிரகாரம் ஏழு கோடு போட்டு விட்டு கோட்டை தாண்டாத அம்மா என்று லட்சுமண பெருமாள் என் பின்னே துரைத்து வந்தார்.
ஆமா.
அந்த நேரத்தில் பார்த்து என் அன்னையாகிய என் தேவியாகிய உலகமாதா சீதையம்மனை காணனை அதனால லட்சுமணனும் நானும் இப்பொழுது சீதையை காணோம். என்ன செய்வோம் வேதனையோடு, என் மனைவி எனது துயரத்தோடு என் லட்சுமணியின் என் தமிழை அழைத்து சீதையம்மனை தேடி போக வேண்டும். அழைத்து வா.